சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். கிறிஸ்தவ மண்டலத்தின் பலுகி பெருகிவிட்ட பிரிவுகளுக்காக வருத்தப்பட்டாலும் அவர்கள் அனைவரையும் நாம் அனுதாபத்துடன் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒவ்வொரு பிரிவு ஸ்தாபிக்கப்பட்ட போதும் தேவனையும் அந்த சத்திய வெளிச்சத்தையும் இன்னும் கிட்டி சேர்வதற்கான குறிப்பிடத்தக்க முயற்சி ஏறெடுக்கப்பட்டது என்று நாம் சொல்லலாம். வெஸ்லி வகுப்பார் பிரசங்கிப்பதிலும் படிப்பதற்கான கூட்டங்கள், வேதபாட வகுப்புகள் போன்றவற்றிலும் ஆதி சபையின் எளிமைக்கே திரும்பினார்கள். வழக்கம் போல அவர்களும் சபை மண்டலத்தால் எதிர்க்கப்பட்டனர். அவர்கள் கூடி வரும்போது அவர்களின் கூட்டங்களுக்கு இடையூறு விளைவிப்பதற்காக கூட்டத்தாரிடையே கால்நடைகள் விரட்டப்பட்டன. மேலும் அவர்களை கலவர கும்பல் சூழவும் நேரிட்டது. இதேபோல பாப்டிஸ்டுகளும் பிரஸ்பைடேரியரும் இன்னும் பலரும் கூட வேத பாட வகுப்புகளுக்கும் தங்கள் மனசாட்சியின்படி தேவனை ஆராதிப்பதற்கும் எதிராக பல்வேறு துன்புறுத்தல்களையும் இடையூறுகளையும் அனுபவித்திருக்கிறார்கள். இரண்டு தீமோத்தேயு மூன்று பன்னிரண்டு. நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும்? கடந்த காலத்தின் கசப்பான துன்புறுத்தல்களையும் இயேசுவை மட்டுமே பின்பற்றும் அனைவரின் இடுக்கமான பாதையையும் நாம் கவனிக்கும்போது ஆணவத்தையும் மதவெறியையும் நாம் அதிகமாய் மன்னிக்க வேண்டியதாக இருக்கிறது. அனைவருமே மனித மரபுகளிலிருந்தும் வேதாகமத்திற்கு முரணான எல்லாவற்றிலிருந்தும் விலகிச் செல்ல வேண்டும். இரண்டு பேதுரு மூன்று பதினொன்று. எல்லா சபை பிரிவுகளிலும் உள்ள கிறிஸ்தவ ஜனங்களும் இந்த முடிவுக்கு வந்தவர்களாக வேத பாட வகுப்புகளிலும் சரி, தங்கள் வீடுகளிலும் சரி, விசுவாச பிரமாணம் எனும் கண் கண்ணாடிகளை அணியாமல் தேவனுடைய வார்த்தையை தியானிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இரண்டு தீமோத்தேயு இரண்டு பதினைந்து. வெஸ்லி அவர்கள் மற்றொரு விலையேறப்பெற்ற வேதாகம சத்தியத்தை வெளிப்படுத்தினார். இப்போது கால்வினிஸ்டுகள் செய்வது போல கால்வினின் உபதேசத்தை அவரும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அறிவித்தார். இலவச கிருபை என்பதே சகோதரன் வெஸ்லியின் கருப்பொருளாகும். மேலும் அவருக்கு பிடித்த வேத பகுதி ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள், கேட்கிறவனும் வா என்பானாக.
தாகமாயிருக்கிறவன் வரக்கடவன், விருப்பமுள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கிக் கொள்ள கடவன் என்பதாகும். அவரது இருதயம் விசாலமாகவும் அன்பாகவும் இருந்தது. ஆனால் தெய்வீக கிருபையின் உண்மையான அகலமோ அப்போது உணரப்படவில்லை. அவரது அழகிய வேத பகுதியானது மேசியாவின் ஆட்சியின் போது தேர்ந்தெடுக்கப்படாதவர்களுக்கு இருக்கும் ஆசீர்வாதத்துடன் தொடர்புடையது என்பதையும், நமது கர்த்தருடைய இரண்டாம் வருகையின் போது சபைக்கு திருமணம் முடியும் வரைக்குமே அவர்கள் மணவாட்டியாக முடியாது என்பதையும், அதற்கு பின்னரே ஆவியும் மணவாட்டியும் மனுக்குலம் யாவற்றையும் நித்திய ஜீவனில் பங்கு கொள்ளும்படி அழைப்பார்கள் என்பதையும் அவர் புரிந்து கொள்ளவில்லை. தேர்ந்தெடுக்கப்படுதலுக்கும் இலவச கிருபைக்கும் இடையே உள்ள தொடர்பை இப்போது நாம் பார்க்கிறோம். ராஜரீக பரிசுத்த வகுப்பாரை தேவன் தேர்ந்தெடுக்கும் பணியானது இந்த யுகத்திற்கு உரியதாகும். அடுத்த யுகத்தில் மகிமையில் இருக்கப் போகிற இந்த தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் இலவசமான தேவ கிருபையை அனைவருக்கும் நீட்டிக்கச் செய்வார்கள். ரோமர் எட்டு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது, வெளிப்படுத்துதல் இருபத்தி இரண்டு பதினேழு. ஆமென்.